Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம ஆகஸ்ட் சிக்ஸ் அண்ட் செவன்கான கரண்ட் அஃபேர்ஸ் தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல பெரியாரை துணைக்கோடல் அப்படிங்கிற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், உற்ற நோய் நீக்கி உறாமை முற்காக்கும் பெற்றியார் பேணி கொளல். இதற்கான விளக்கம், வந்துள்ள துன்பத்தை போக்கி மேலும் துன்பம் நேராமல் காக்கவல்ல பெரியோரை துணையாக கொள்ள வேண்டும். அதாவது நமக்கு துன்பம், நமக்கு ஏதாவது துன்பம் வந்துருச்சு அப்படின்னா நம்ம துன்பத்தை போக்கக்கூடிய ஒரு வல்லமை அவங்க கிட்ட இருக்கணும். அதே மாதிரி மேலும் நமக்கு துன்பம் வராம நம்மளை காக்கணும். அந்த மாதிரி ஒரு பெரியோரை தான் வந்து நம்ம துணையா கொ- கொள்ள வேண்டும் அப்படிங்கிறது தான் இந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேத்து என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துடலாம். Organ and tissue transplantation. So இந்த organ tissue transplantation best performance award அந்த ஸ்டேட், எந்த ஸ்டேட் வந்து வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம தமிழ்நாடு தான் வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இந்த அவார்டு எதனால கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம ஆகஸ்ட் த்ரீயை வந்து ஆகஸ்ட் த்ரீயை வந்து என்ன பண்றோம் அப்படின்னா இந்தியன் ஆர்கன் டொனேஷன் டேவா செலிப்ரேட் பண்றோம். ஸோ அந்த அன்னைக்கு இந்த அவார்டு அப்படிங்கறது கொடுத்திருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next world craft city in India. India இந்தியால வந்து நான்காவது சிட்டியா, நான்காவது நகரமா ஒரு நகரத்தை வந்து வேர்ல்டு கிராஃப்ட் சிட்டி சர்டிபிகேட் வந்து கொடுத்திருக்காங்க. யாரு அப்படின்னா வேர்ல்டு கிராஃப்ட்ஸ் கவுன்சில். அது யாரு அப்படின்னா ஸ்ரீநகர். எந்த எந்த ஸ்டேட் அப்படின்னா ஸ்ரீநகருக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சோ இதுல இப்ப இது வந்து நாலாவது சிட்டி அப்படின்னா இதுக்கு மூணு சிட்டி இருக்கு. இதுக்கு முன்னாடி மூணு சிட்டிஸ் இருக்குது இல்லையா, அது என்னன்னு பார்த்திருப்போம். ஜெய்ப்பூர்ல, ராஜஸ்தான் இருக்கக்கூடிய ஜெய்ப்பூர், தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மாமல்லபுரம், அண்ட் then கர்நாடகால இருக்கக்கூடிய மைசூர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next third global south summit எந்த கண்ட்ரி வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னா இந்தியா தான் வந்து ஹோஸ்ட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next travel and tourism development index, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான travel and tourism development index அப்படிங்கறத ரிலீஸ் பண்ணிருக்காங்க. யாரு அப்படின்னா வேர்ல்ட் எக்கனாமிக் ஃபோரம் தான் வந்து ரிலீஸ் பண்ணிருக்காங்க. அதன்படி பாக்குறப்ப இந்தியாவோட ரேங்க் என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா தேர்ட்டி நைன். ஓகேங்களா? இதுல ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது யாரு அப்படின்னா யூஎஸ்ஏ, செகண்ட்ல வந்து ஸ்பெயின் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நேத்து நம்ம பார்த்திருப்போம். Next Kabilan Sai Ashok. So Kabilan Sai Ashok அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பாக்குறோம் அப்படின்னா இந்தியால இருந்து ஒரு யங்கஸ்ட் பாக்ஸிங் ரெஃப்ரியா வந்து ஒலிம்பிக்ஸ்ல இருக்காங்க அப்படின்னா அது யாரு அப்படின்னா கபிலன் சாய் அசோக் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். Exercise pitch black. Exercise pitch black அப்படிங்கிறது ஒரு மல்டிநேஷனல் எக்ஸசைஸ். இது இது இயர்லி எங்க நடக்கும் அப்படின்னா ஆஸ்திரேலியா தான் நடக்கும். இது வந்து ஒரு air exercise, air force, Australia air force நடத்தக்கூடிய ஒரு எக்ஸசைஸ் தான் இந்த எக்ஸசைஸ் PITCH BLACK. So இந்த எக்ஸசைஸ் PITCH BLACK அப்படிங்கிறது யூஸ்வலா ஆஸ்திரேலியா தான் நடக்கும். ஆஸ்திரேலியாவுடைய ஏர்ஃபோர்ஸ் தான் வந்து இந்த எக்ஸசைஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மல்டிநேஷனல் எக்ஸசைஸ் அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் MANU BHAKER. இந்த MANU BHAKER வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இந்த ஒலிம்பிக்ஸோடைய க்ளோசிங் செரிமனி இருக்குது இல்லையா, அந்த ஒலிம்பிக்ஸோட க்ளோசிங் செரிமனில இந்தியாவுடைய பிளாக் பியரரா யார் இருக்க போறாங்க அப்படின்னா MANU BHAKER வந்து இருக்க போறாங்க. நம்ம பார்த்திருப்போம் ஒலிம்பிக்கோடைய ஓப்பனிங் செரிமனில வந்து பி வி சிந்து அந்த சரத் கமல் அப்படின்ற ரெண்டு பேர் வந்து இந்தியாவுடைய பிளாக் பிளாக் பியரரா வந்து இருந்தாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். அதே மாதிரி பாரிஸ் ஒலிம்பிக்ஸோடைய க்ளோசிங் செரிமனில யாரு வந்து இந்தியாவுடைய பிளாக் பியரரா இருக்க போறாங்க அப்படின்னா MANU BHAKER வந்து இருக்க போறாங்க அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். க்ளோசிங் செரிமனி, ஓப்பனிங் செரிமனி யாரு, க்ளோசிங் செரிமனி யாரு அப்படிங்கிறத நம்ம தெளிவா பார்த்திருப்போம். Next Sado gold and silver mines. So இந்த Sado gold and silver mines எங்க இருக்குது, எந்த கண்ட்ரில இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு கண்ட்ரியோட நேம் கொடுத்தாங்க அப்படின்னா ஜப்பான்ல இருக்குது. இப்ப இது ஏன் நியூஸ்ல இருக்கு, இதை ஏன் நம்ம பாக்குறோம் அப்படின்னா யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் லிஸ்ட்ல இப்ப ரீசெண்டா வந்து இதை ஆட் பண்ணிருப்பாங்க. சோ அதனால Sado gold and silver mines அப்படிங்கிறது எந்த கண்ட்ரில இருக்குது அப்படின்னு கேட்டாங்கன்னா ஜப்பான்ல வந்து இருக்குது அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Hiroshima day, August six nineteen forty five U S A வந்து ஜப்பான் மேல அந்த ஜப்பான்ல இருக்கக்கூடிய அந்த ஹிரோஷிமா அப்படின்ற பிளேஸ்ல வந்து ஆட்டம் பாம் அப்படிங்கறத போட்டிருப்பாங்க. அந்த ஆட்டம் பாம்புடைய நேம் என்ன அப்படின்னா லிட்டில் பாய். சோ இதுதான் வந்து Hiroshima day August six nineteen forty five வந்து நம்ம ஹிரோஷிமா டேவா வந்து நம்ம அனுசரிக்கிறோம் அப்படிங்கறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் யாமினி கிருஷ்ணமூர்த்தி. இந்த யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா இவங்க வந்து காலமாயிருப்பாங்க. சோ இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் பரதநாட்டியம் அண்ட் குச்சிப்புடி டான்ஸர். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்ம விபூஷன் பத்ம விபூஷன் அவார்டு வந்து வாங்கியிருக்கிறாங்க. ஸோ இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் பர்சனாலிட்டி தான் யாமினி கிருஷ்ணமூர்த்தி அப்படின்றவங்க. பரதநாட்டியம் அண்ட் குச்சிப்புடி ஃபேமஸ் டான்சர். இவங்க வந்து டூ தௌசண்ட் சிக்ஸ்டீன்ல பத்ம விபூஷன் அப்படின்ற இந்த அவார்டை வந்து வாங்கியிருக்கிறாங்க. இப்போ ரீசெண்ட் இவங்க ஏன் இப்ப நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படிங்கிறத நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். Next first BIMSTEC business summit. முதலாவது பிம்ஸ்டெக் வணிக உச்சி மாநாடு எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடக்குது அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கணும். இது டைரக்ட் ஒன்லைனர்லயே கேட்கலாம். ஃபர்ஸ்ட் பிம்ஸ்டெக் பிசினஸ் சப்மிட் அப்படிங்கிறது எங்க நடக்குது அப்படின்னா நியூ டெல்லியில நடக்குது அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next companion of the order of Fiji award. So இந்த companion of the order of the Fiji award அப்படிங்கிறது ஃபிஜி எப்படி அப்படின்ற ஒரு நாட்டுல கொடுக்கக்கூடிய அவார்டு. இப்ப ரீசெண்டா யாருக்கு இந்த அவார்டு கொடுத்திருக்காங்க அப்படின்னா நம்ம பிரசிடென்டான திரௌ திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க. சோ திரௌபதி முர்மு அவர்களுக்கு என்ன அவார்டு கொடுத்திருக்காங்கன்னு சொல்லிட்டு ஒரு நாலு கண்ட்ரியோட அவார்டு கொடுக்கலாம். சோ இது வந்து ஃபிஜி கண்ட்ரியில இருக்க ஃபிஜி கண்ட்ரி கண்ட்ரியோட அவார்டான companion of the order of Fiji award அப்படின்ற அவார்டை வந்து நம்ம திரௌபதி முர்மு அவர்களுக்கு வந்து கொடுத்திருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Astra Mark one missile. இந்த அஸ்த்ரா மார்க் ஒன் ஏவுகணை அப்படிங்கறது இது வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல். இது வந்து யாரு டிசைன் பண்ணிருக்காங்க அப்படின்னா டிஆர்டிஓ வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. So Astra mark one missile அப்படிங்கிறது ஏர் டு ஏர் மிசைல். இது வந்து டிசைன் பண்ணது யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா டிஆர்டிஓ வந்து இது டிசைன் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next national handloom day. நம்ம ஆகஸ்ட் செவன் வந்து நேஷனல் ஹேண்ட்லூம் டேவை செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். எப்பல இருந்து அப்படின்னா from two thousand fifteen two thousand பிப்டீன்ல இருந்து நம்ம வந்து இதை செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். எதனால நம்ம ஸ்பெஷலா ஆகஸ்ட் செவன் வந்து செலிப்ரேட் பண்றோம் அப்படின்னா ஆகஸ்ட் செவன் நைன்டீன் நாட் ஃபைவ்ல தான் என்ன இருக்கும் அப்படின்னா ஸ்வதேசி மூமெண்ட்டை வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க. பெங்கால் பார்ட்டிஷனுக்கு அப்போசிஷன் என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா ஸ்வதேசி மூமெண்ட் அப்படிங்கறத வந்து ஸ்டார்ட் பண்ணிருப்பாங்க ஆகஸ்ட் ஏழு நைன்டீன் நாட் ஃபைவ்ல. சோ அந்த தினத்துல நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா நேஷனல் ஹேண்ட்லூம் டேவா வந்து செலிப்ரேட் பண்றோம். எப்பல இருந்து அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம இந்த டேவை வந்து செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம் அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறது ஒரு ரிவிஷன் பார்த்துடலாம். EXERCISE PITCH BLACK. இந்த EXERCISE PITCH BLACK அப்படிங்கிறது ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸ் நடத்தக்கூடியது. யூஸ்வலா இவங்க வந்து ஆஸ்திரேலியால இருந்து தான் நடக்கும். ஆஸ்திரேலியன் ஏர்ஃபோர்ஸ் தான் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இது வந்து ஒரு மல்டி நேஷனல் எக்ஸசைஸ் அப்படிங்கறத நம்ம இங்க பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் MANU BHAKER. MANU BHAKER அவர்கள் வந்து இப்ப ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் உடைய க்ளோசிங் செரிமனில இந்தியாவோட பிளாக் பியரரா யார் இருக்க போறாங்க அப்படின்னா மனு பாக்கர் வந்து இருக்க போறாங்க. அப்போ ஓப்பனிங் செரிமனில வந்து இந்தியாவுடைய பிளாக் பியரரா யார் இருந்தாங்க அப்படின்னா பி வி சிந்து, அந்த சரத் கமல் இருந்தாங்க அப்படிங்கறதையும் நம்ம இங்க பார்த்திருப்போம். Next Sado gold and silver mines. இது எங்க எங்க இருக்கு அப்படின்னா ஜப்பான்ல இருக்கு. இப்ப ஏன் இது நியூஸ்ல இருக்குன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்ப ரீசெண்டா அது வந்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் சைட்ல வந்து லிஸ்ட்ல வந்து இதை வந்து ஆட் பண்ணிருப்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். ஹிரோஷிமா டே ஆகஸ்ட் சிக்ஸ் நம்ம வந்து ஹிரோஷிமா டேவா செலிப்ரேட் பண்றோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சுல ஹிரோஷிமால வந்து யுஎஸ் ஃபோர்ஸ் வந்து ஐ மீன் யுஎஸ் ஃபோர்ஸ் வந்து ஜப்பான்ல வந்து இந்த பாம்பு போட்டிருப்பாங்க. இந்த பாம்போட நேம் வந்து லிட்டில் பாய் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் யாமினி கிருஷ்ணமூர்த்தி. யாமினி கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இவங்க வந்து ஒரு ஃபேமஸ் பரதநாட்டியம் அண்ட் குச்சிப்புடி டான்சர். இவங்க வந்து ரெண்டாயிரத்தி பதினாறுல பத்மபூஷன் சாரி பத்ம விபூஷன் அவார்ட்லாம் கூட வாங்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இப்போ இவங்க வந்து ரீசெண்டா இறந்துட்டாங்க. ஸோ அதனால இவங்க வந்து நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி நம்ம பாக்குறோம். Next first BIMSTEC business summit held at New Delhi. அதாவது ஃபர்ஸ்ட் பிம்ஸ்டெக் பிசினஸ் சம்மிட் எங்க நடந்துச்சு அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடந்துச்சு அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next companion of the order of Fiji award. So இந்த அவார்டு வந்து இப்போ ரீசெண்டா யார் வாங்கியிருக்காங்க அப்படின்னா நம்ம நம்ம பிரைம் ஐ மீன் நம்ம பிரசிடென்டான திரௌபதி முர்மு அவர்கள் வந்து வாங்கியிருக்காங்க அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next Astra Mark one. இந்த அஸ்ட்ரா மார்க் ஒன் மிசைல் அப்படிங்கறது டிஆர்டிஓ வந்து டிசைன் பண்ணாங்க. இது வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல். இது வந்து டிஆர்டிஓ வந்து டிசைன் பண்ணிருக்காங்க. இது வந்து ஒரு ஏர் டு ஏர் மிசைல் அப்படிங்கறத நம்ம பார்த்திருப்போம். Next national handloom day. நம்ம வந்து ஆகஸ்ட் செவனை வந்து நேஷனல் ஹேண்ட்லூம் டேவா செலிப்ரேட் பண்றோம். ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து நம்ம அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணிட்டு வரோம். ஏன் அப்படின்னா பெங்கால் பார்ட்டிஷனுக்கு அப்புறம் ஆகஸ்ட் செவன் நைன்டீன் நாட் ஃபைவ்ல தான் நம்ம ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படின்னு ஸ்வதேசி மூவ்மெண்ட் அப்படிங்கிறத ஸ்டார்ட் பண்ணிருப்போம். ஸோ அந்த தினத்துல நம்ம வந்து நேஷனல் ஹேண்ட்லூம் டேவா செலிப்ரேட் பண்றோம் அப்படிங்கிறத நாங்க இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். ஸோ நெக்ஸ்ட் ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளோதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கிறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படேட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.